முருகப்பெருமாளுக்குன்னு எத்தனையோ மந்திரங்கள் இருக்குங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய மந்திரம் வந்து முருகருடைய மந்திரம் தான். இந்த முருகருடைய மந்திரம் வந்து ஒரு வரி மந்திரம் தான். சுலபமாக நாம் சொல்லக்கூடிய மந்திரம் தான். இந்த மந்திரம் ஆனது வந்து நம்ம மனிதர்களாகிய நம்மளுடைய பாவத்தை கழிப்பதற்காக சொல்லக்கூடிய மந்திரம் தான் இந்த முருகருடைய ஒரு வரி மந்திரம். ஒருவர் செய்த பாவம் வந்து ஏழு தலைமுறை தாக்குன்னு சொல்லுவாங்க. இப்பேற்பட்ட பாவத்திலிருந்து நமக்கு வந்து ஒரு நிவாரணி கிடைக்கணும்னா இந்த முருகருடைய ஒரு வரி மந்திரம் நமக்கு வந்து கை கொடுக்குங்க. இந்த வீடியோவில் நம்ம முருகருடைய ஒரு வரி மந்திரம் பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் உங்கள் Saranya, welcome to A K talks. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். ஒருவர் அவருடைய வாழ்க்கையில் தீராத துன்பத்தில் இருந்தார்னா அவருக்கு வந்து அவர் செஞ்ச பாவம் தாங்க முதன்மை காரணமாக இருக்கும். பாவம் அப்படின்னு சொல்கிறப்ப நமக்கு வந்து இந்த ஜென்மம்னு கிடையாதுங்க. நமக்கு வந்து முந்தைய ஜென்மத்தில் கூட நம்ம பாவங்கள் நிறைய செஞ்சுருக்கலாங்க. மனிதர்களாகிய நமக்கு வந்து பல ஜென்மங்கள் உண்டுங்க. இந்த பல ஜென்மத்தில் வந்து நம்ம அறிந்தும் சரி அறியாமலும் சரி பல பாவங்களை வந்து நம்ம இழைத்திருந்தோம்னா அதுக்கு உண்டான பலனை வந்து நம்ம இந்த பிறவியில் வந்து நம்ம வந்து அனுபவிச்சுட்டு இருப்போங்க. இப்பேற்பட்ட பாவத்திலிருந்து நமக்கு வந்து விடுதலை ஆகணும்னா முருகருடைய கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வருவாருங்க கந்தன். இந்த கந்தனுடைய மந்திரமானது நமக்கு நிச்சயம் கை கொடுக்குங்க. நமக்கு எப்பெல்லாம் துன்பத்தை நம்ம வந்து வாழ்க்கையில் சந்திக்கிறோமோ அப்போல்லாம் இந்த மந்திரத்தை நம்ம வந்து உபயோகிக்கலாங்க. பூஜை அறையில் ஒரே ஒரு விளக்கை ஏற்றி வச்சு நம்ம மனசை வந்து ஒருநிலைப்படுத்தி இந்த மந்திரத்தை நம்ம வந்து சொல்லலாங்க. எத்தனை தடவை சொல்லணும்னு கேட்டிங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் தொடர்ந்து நம்ம சொல்லணுங்க இந்த மந்திரத்தை. இதுக்கு எந்தவித கிழமையும் கிடையாதுங்க. நமக்கு வந்து டெய்லியும் கூட இந்த மந்திரத்தை நம்ம வந்து சொல்லலாம். நம்ம வாழ்க்கையில் நம்ம அளவற்ற துன்பத்தை சந்திக்கும் போது நம்ம வாழ்க்கையில் எப்படியாவது ஒரு வழியிலையாவது நமக்கு நிவாரணி கிடைக்காதான்னு ஏங்கிட்டு இருப்போம். அப்போதைக்கு நம்ம ஜாதகக்காரங்கள்ட்ட தான் போவோம். ஜாதகக்காரங்க உங்களுக்கு டைம் சரியில்லைன்னு சொல்லுவாங்க. இந்த டைம் சரியில்லை அப்படிங்கிறதுக்கு அர்த்தமே நம்ம செஞ்ச பாவமாக தாங்க இருக்கும். முந்தைய பிறவியில் அப்படி இல்லைன்னா இந்த பிறவியில் நம்ம செஞ்ச பாவம் அதுக்கு முக்கிய காரணமாக விளங்குது. நமக்கு எப்பெல்லாம் கஷ்டகாலம் வருமோ அப்பெல்லாம் நம்ம வாயில் வந்து நான் என்ன பாவம் செஞ்சனோ அப்படின்னு தான் நம்ம வாயிலேருந்து வரும். அப்படி இல்லைன்னா இந்த பிறவியில் நான் எந்த பாவமும் யாருக்குமே இழைக்கலையே அப்படின்னு தான் வரும். இந்த பிறவியில் இல்லைன்னா கூட நமக்கு வந்து தெரிஞ்சும் சரி தெரியாமலும் சரி முந்தைய பிறவியில் கூட நமக்கு வந்து பாவங்கள் வந்து நம்ம செஞ்சிருந்துருக்கலாங்க. இந்த பாவங்கள் ஆனது நமக்கு வந்து கவிய கவிய நமக்கு வந்து பிறப்பெடுத்துக்கிட்டே இருப்போமா. இந்த பாவமானது நமக்கு வந்து எப்போ வந்து குறையாகுதோ, நமக்கு வந்து பாவமே இல்லாமல் போகுதோ அப்போதைக்கு நமக்கு பிறப்பானது நமக்கு வந்து நின்று போகுமாங்க. மறுஜென்மம் அப்படிங்கிறது நமக்கு இருக்காது. அப்போதைக்கு நம்ம பிறப்பு எடுக்காமே அந்த ஜோதியில போய் நம்ம வந்து ஐக்கியம் ஆயிடுவோமாங்க. அதனால கூடுமான அளவு நம்ம வந்து பாவங்கள் இருந்தாலும் இனிமேலுக்கு நம்ம பாவங்களை நம்ம அக்கௌண்ட்ல சேர்க்காம பார்த்துக்கணுங்க. இப்போதைக்கு இந்த முருகருடைய அதிசக்தி வாய்ந்த, அதாவது நம்ம பாவங்களை தீர்க்கக்கூடிய மந்திரம் என்னன்ட்டு பார்க்கலாம். அது வேற ஒன்றும் இல்லைங்க. ஓம் க்ரீம் I'm வேல் காக்க.
ஓம் க்ரீம் I'm வேல் காக்க. ஓம் க்ரீம் I'm வேல் காக்க. இந்த மந்திரத்தை நாம துன்பத்துக்காகவும் சொல்லலாம். நம்ம மனம் ஆனது தைரியம் இல்லாம இருக்கிற சூழ்நிலையிலும் இந்த மந்திரத்தை நம்ம தொடர்ந்து உச்சரிக்கலாம். பூஜை அறையில ஒரு விளக்கை ஏற்றி அப்போதைக்கு நம்ம பாவமானது கழிப்படணும், நம்ம வாழ்க்கையும் வளமாகவும் செழிப்பாகவும் இருக்கணும்னு இந்த மந்திரத்தை நம்ம வந்து தொடர்ந்து முருகப்பெருமான மனம் உருகி நம்ம வந்து இந்த மந்திரத்தை வந்து நம்ம உச்சரிக்கலாங்க. இந்த மந்திரத்தை நம்ம வந்து உச்சரிக்கும் பொழுது நமக்கு ஒரு விதமான பவர் கிடைச்ச மாதிரி இருக்குங்க. ஏன்னா ஒவ்வொரு மந்திரத்துக்குமே ஒவ்வொரு பவர் இருக்கு. அந்த மாதிரி இந்த முருகருடைய பாவம் தீர்க்கக்கூடிய இந்த ஒரு வரி மந்திரத்துக்கும் ஒரு பவர் இருக்கு. இந்த மந்திரத்தை நம்ம உச்சரிக்கும் பொழுது பிரபஞ்சத்துக்கு அந்த பவரானது ஒரு வகையான வைப்ரேஷனை கொடுக்குமாங்க. கொடுக்கப்பட்டுள்ள இந்த மந்திரத்தை நம்ம கோர்வையா சொல்றப்ப ஒவ்வொரு வார்த்தைகளுக்குமே ஒவ்வொரு சக்தி இருக்குங்க. இந்த வார்த்தைகளை நம்ம கோர்வையா ஒன்றிணைச்சு சொல்றப்ப இந்த சக்திகளானது பல மடங்கு நமக்கு வந்து சக்திகளை கொடுக்குமாங்க. பலனையும் பல மடங்கு நமக்கு கொடுக்குமா. முருகப்பெருமாளை வழிபடக்கூடியவங்க வந்து சுலபமா இந்த மந்திரத்தை வந்து முருகப்பெருமாளை நம்பி இந்த மந்திரத்தை சொல்லலாங்க. நம்ம வாழ்க்கையே கர்மாங்கிற அடிப்படையில தாங்க நம்ம வாழ்க்கையே அமையுது. இப்படி கர்மாங்கிறப்ப நமக்கு ரெண்டு வகைய கர்மா இருக்குங்க. ஒன்று நல்ல கர்மா, இன்னொன்று வந்து கெட்ட கர்மா. கெட்ட கர்மாங்கிறப்ப இது வந்து பாவத்தை குறிக்குது. நம்ம செஞ்ச பாவமானது நமக்கு வந்து கெட்ட கர்மாவா நம்ம வாழ்க்கையில வந்து துன்பங்களை கொடுத்துக்கிட்டு இருக்கு. இதுதான் நம்ம வாழ்க்கையில வந்து கெட்ட கர்மான்னு சொல்றோம். நம்ம வாழ்க்கையை துன்பமா வாழுறதுக்கு இந்த கெட்ட கர்மா தான் முதன்மை கர்மா நமக்கு வந்து அமையுது. ஸோ இந்த மந்திரத்தை நம்ம வாழ்க்கையில எப்போல்லாம் துன்பங்கள், தோல்விகள், இந்த மாதிரி பயம், இந்த மாதிரிலாம் வருதோ அப்பெல்லாம் இந்த மந்திரத்தை நம்ம வந்து தொடர்ந்து சொல்லலாம். ஏன்னா இந்த மாதிரி நிகழ்வுகள் நம்ம வாழ்க்கையில வரத்துக்கு நம்ம செஞ்ச கர்மா, கெட்ட கர்மா, பாவங்கள் தான் இதுக்கு முதன்மை காரணமாக அமையுது. அப்போதைக்கு இந்த மந்திரத்தை நீங்க மனமுருகி முருகப்பெருமாள் கிட்ட சொல்லும் பொழுது நிச்சயம் சொல்றேன், உங்களுக்கு ஒரு நிவாரணி கிடைக்கும். முருகப்பெருமானை நம்பினோர் கைவிடப்படாருங்க. இந்த மந்திரத்தை நிச்சயம் நம்பி சொல்லும் பொழுது உங்க வாழ்க்கையில ஒளியானது நிச்சயம் வருங்க. உங்க வாழ்க்கையில பல அற்புதங்கள் வந்து துன்பத்திலிருந்து பல அற்புதங்கள் உங்க வாழ்க்கையில நிகழுங்க. முருகருடைய இந்த ஒருவரி மந்திரத்தை பயன்படுத்தி உங்க வாழ்க்கையில வெற்றி அடைங்க. பாவத்திலிருந்து நீங்களும் விடுபடுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்கள் எல்லாருக்குமே வந்து பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்குமே இந்த வீடியோ பொறுமையாக பார்த்துக்கிட்டு இருக்க உங்கள் எல்லாருக்குமே கோடான கோடி நன்றிகள். அண்ட் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணுனா தயவு செஞ்சு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற பதிவுகள் உங்களுக்கு எல்லாமே நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you.